கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
அடா ஐயோ ஐயோ ஐயோ, அழகிங்க. பட்டு சேலையை கட்டிட்டு எப்படி இருக்கா பாருங்க. பாருங்க சார், பட்டு சேலையை கட்டிட்டு பகுமானமா தெரிவாள. ஏன் கூப்பிடுறது நம்மாளு மாதிரி இருக்கே. நம்ம வாங்க வாங்க வாங்க, 100ல வந்து 108ல விட்டுறாம கவட்டைக்குள்ள வர்றியப்பா. ஆமா ஆமா மச்சானே, அட நம்மால இருந்தா இன்னொரு திரும்ப கூப்பிடுவாள் ஐயா.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா? அழகே அழகே அமுதே அமுதே, உனது சுருட்ட முடியை பார்த்து வீழ்ந்த உன் மைத்துனன் எங்கே? உன்னுடைய அழகான கூந்தலை பார்த்து காதல் செய்த உன் கணவன் எங்கே? பேர் என்னம்மா? நம்ம
பேரா பொன்னம்மா.
பொன்னம்மா, காதல் என்னும் கவிதை சொல்லடி என் பிள்ளை தமிழ் கண்ணம்மா. நிப்பாட்டிக்க போதும் போதும். பொன்னம்மா எங்க நல்லா சிரி சிரிமா. ஆத்தாடி முன்னாடி இருந்த 3 புள்ள காணாமே. உங்க வீட்டுக்காரர் நினைச்சுக்கிட்டே முழுங்கிட்டியோ இல்ல அடிச்சிருப்பாரு அந்த காலத்துல. வேண்டாம் விடுங்க. பொன்னம்மா, உங்க வீட்டுக்காரர் பேர் என்னம்மா?
எனக்கு தெரியாது.
வீட்டுக்காரர் பேரே தெரியாதா? இது என்னடா அது பொன்னம்மாளுக்கு வந்த சோதனை. சொல்லுமா பொன்னம்மா. பொன்னம்மா பேரே மறந்துட்டியா? சண்டாள பாவி, புருஷன் பேரை மறந்துட்டேன்னு சொல்றியா? இல்ல இல்ல, அதெல்லாம் வந்துங்க ஒரு மரியாதை. புருஷன் பேரை சொல்லாத தமிழனுடைய வீரம் விளைத்த இந்த புண்ணிய பூமி. புருஷன் பேரை நம்ம பகுதியில சொல்ல மாட்டாங்கங்க. இப்ப எல்லாம் எடுத்த உடனே கேட்டோம்னா உன் புருஷன் பேர் என்னம்மான்னா இப்ப அது வந்துச்சு. எது இல்ல உன் புருஷன் தான் யாரு? அது எங்கடா தெரியும்? அட யார சொல்ற? இல்லம்மா உன் புருஷன் எங்க? அது போயிருக்குது, இப்படி இருக்குது. ஆனா கணவனுடைய பேரை சொல்லாத தமிழ் பூமி. கையை தட்டலாம். ஏன் அப்படி இருக்கீங்க? அடா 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 அடா, போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா?
தகர்தா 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 தகர்தா. நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா? இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு நிமிஷம் நிப்பாடுங்க, இருப்பா. இசைக்கருவி சத்தம் அதிகமா இருக்கு வெளியில. எங்க அக்கா சொல்றாங்க, அதை குறைச்சுக்கிறங்க. ஆமா, நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, உன்னை நெடு நாளா, உன்னை நெடு நாளா விரும்புறனே மனசுக்குள்ள. நீ கொடுத்த உதட்டும்
முத்தம் நெஞ்சுக்குள்ளேயே உசுப்புதையா, நீ இல்லாத வாழ்வே இனி இல்லையே என நினைக்கிறையா.
கண்ட்ராக்ட் போறாரு விசில தானே வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கம் வழி விடுங்க மச்சான், கண்டேரி மச்சான், கண்டேரி மச்சான். ஆகா, அவர் இருப்பா இருப்பா. அவர் தலையை பாருங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காரு. ஐயோ, சீட்டை கிழிச்சு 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 கொடுத்து மண்டை பூரா போச்ச என் பங்காளிக்கு. நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா? நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கோ, நினப்பு இருக்கோ உனக்கு புள்ள, உன்னை நெடு நாளா, உன்னை நெடு நாளா விரும்புறேனே மனசுக்குள்ள. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன உசுப்புதடி, நீ இல்லாத வாழ்க்கை இல்லையே என நினைக்கிறேன்டி. நீ கொடுத்த உதட்டு முத்தம், அவசரப்படாத, நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன உசுப்புதடி, நீ இல்லாத வாழ்க்கை இல்லையே என நினைக்கிறேன்.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
தந்தனத்தானே, அவசரப்படாத, தந்தனத்தானே தந்தனத்தானே, ஹொய் ஹொய் ஹொய், தந்தனத்தானே தந்தனத்தானே
தந்தனத்தானே தந்தனத்தானே, ஹொய் ஹொய் ஹொய், தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே. நீ கொடுத்த உத்தரவாய பத்திரமாக வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தானான தந்தனத்தான தானானா,
நீ இல்லாத வாழ்வே இனி இல்லையே என முடிவு செஞ்சேன்.
தந்தனத்தான தானான தந்தனத்தான தானானா.
நீ கொடுத்த உத்தரவாய பத்திரமாக வச்சிருக்கேன்.
சரி.
நீ இல்லாத வாழ்வே இனி இல்லையே என நிறைவு செஞ்சேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா, ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா. கருத்த மச்சான், ஓய் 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 ஓய். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
தந்தனத்தானே தந்தனத்தானே ஓய் ஓய் ஓய், தந்தனத்தானே தந்தனத்தானே.
தந்தனத்தானே தந்தனத்தானே, ஓய் ஓய் ஓய், தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானா, ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானா.
பச்சை குத்தி உன் பேரனா, பச்சை குத்தி உன் பேரனா நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். போடக்கூடாது.
தந்தான தன தந்தனத்தான தந்தானா
பச்சை குத்தி உன் பேரனா, பச்சை குத்தி உன் பேரனா நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தன தந்தனத்தான தந்தானா.
பச்சை குத்தி உன் பேர இங்க பாரு, பச்சை குத்தி உன் பேரனா காவேரி I love you.
தீபாவளி
பச்சை குத்தி உன் பேரனா, பச்சை குத்தி உன் பேரனா நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னையட என எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். ஆசையுள்ள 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 மானே நம்ம சேர்ந்து வாழத்தானே, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுமானே. ஆசையுள்ள மானே நம்ம சேர்ந்து வாழத்தானே, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லடி மானே. ஆசையுள்ள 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 மானே சேர்ந்து வாழத்தானே.
கருத்த மச்சான், ஓய் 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 ஓய், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான். தந்தனத்தானே தந்தனத்தானே, தந்தனத்தானே தந்தனத்தானே,
தந்தனத்தானே தந்தனத்தானே ஹோய் ஹோய் ஹோய், தந்தனத்தானே தந்தனத்தானே.
ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானா, ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே.
கத்திக்குத்து அவசரப்பட எக்காரணத்தை கொண்டு நீங்களா சீரியஸா கூடாது. ஆமா ஆமா, பொறுமையா. நாதஸ்வரத்தை பாரு, எத்தா தண்டியில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன், பயந்து வருது எனக்கு. நான் உள்ள போன நேரம் பார்த்து அந்த புள்ளைய கரெக்ட் பண்றேன். மோசமான ஆள். நீங்க புடிங்க கண்ணாடி. அடாடாடா போலாமா? வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு.
தந்தனத்தான தந்தான தன தந்தனத்தான தந்தானா, அள்ளி முடிஞ்சு வச்சு அத்தனை பூவு மலர்ந்துருச்சு.
பயப்படாத.
தந்தான தன தந்தனத்தான தந்தானா,
வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி முளைச்சிருச்சு. இந்த செட்டப்லாம் எதுக்குன்னா நம்ம வாட்டுக்கு எப்பயும் போல கருத்த மஞ்சரம் பாடிடலாம். நாடக கலைஞனை நிறைந்த நாடக கலையை விரும்பி ரசிக்கிற ஊரு உண்டா இல்லையா பங்காளி? அதனால எல்லாம் கலந்து வரணும். புடி வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோடி குவிருச்சு.
தந்தன தான தந்தான தன தந்தன தான தந்தானா அள்ளி முடிஞ்சு வச்ச அத்தனை பூவும் மலர்ந்துருச்சு.
தந்தன தான தானான தந்தன தான தானானா வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு.
அள்ளி முடிஞ்சு வச்ச அத்தனை பூவும் மலர்ந்துருச்சு. உமடியில் சாய இந்த ஒருத்திக்கு தாச உன்னை விட்ட எனக்கு
தப்பு பாடு பாடு.
உமடியில் சாய இந்த ஒருத்திக்கு தாச
உன்னை விட்டா எனக்கு இங்கு யார் இருக்கா பேச?
சாய இந்த ஒருத்திக்கு தாச. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ளே என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு உள்ள. உன்னை நெடுநாளா போட்டோ எடுத்தியா மாப்பிள? போட்டோ எடுத்தியா? மறந்துடாத பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு. நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு உள்ள, உன்னை நெடுநாளா விரும்புறனே மனசுக்குள்ள.
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சுக்குள்ளேயே உசுப்புதையா. நீ இல்லாத வாழ்வே இனி இல்லையே என நினைக்கிறையா.
நீ உடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன உசுப்புதடி, நீ இல்லாத வாழ்க்கையே இனி இல்லையே என நினைக்கிறேன்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ளே என் மனசுக்குள்ளே இருக்கிறது கருத்த மச்சான்.
அடடா ஏ அங்க பாருல பொழுது இறங்கிருச்சு. ஏ மழை வர மாதிரி உள்ள போலாமா போலாமா?
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான்
ஏ புள்ளுக்கட்டை புடிச்சுக்க புள்ளுக்கட்டை புடிச்சுக்க.
என் மனசுக்குள்ளே இருக்கிறே.
ஏ.